அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே, நண்பர்களே. மகா சிவராத்திரி சித்தன் ராத்திரியாக நமது AKSHYUM DIVINE CENTRE சார்பாக திருவண்ணாமலையில் இந்த ஆண்டு கொண்டாட இருக்கின்றோம். ஆயிரம் ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய யோக சிவராத்திரியாக இந்த மகா சிவராத்திரி இருக்கின்றது. இந்த யோக சிவராத்திரியில் நாம் சிவராத்திரி உருவாகிய திருவண்ணாமலையில் சிவனையும் சித்தர்களையும் யந்திர மந்திர தந்திர இசைகள் மூலமாக ஒன்றாக இணைந்து கூட்டு பிரார்த்தனையுடன் வழிபட்டோம் என்றால் நமது வாழ்வில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களும் பாவங்களும் காணாமல் போகும். மிகவும் சூட்சமமான இந்த யோக சிவராத்திரியை சித்தன் ராத்திரியாக நாம் இரண்டாவது ஆண்டாக கொண்டாட இருக்கின்றோம். உலகெங்கும் இருக்கக்கூடிய நமது AKSHYUM DIVINE சென்டர்கள் அன்பர்களும் நண்பர்களும் திருவண்ணாமலையை நோக்கி மார்ச் நான்காம் தேதி வாருங்கள். இந்த நிகழ்வில் உங்களுக்கு மிக சூட்சமமான பூஜையில் வைத்திருக்கக்கூடிய ருத்ராட்சத்தை சிவனின் அன்பளிப்பாக தர இருக்கின்றோம். சித்தர்களின் மிக சூட்சமமான ரசமணியை பூஜித்து செல்வ ஆகர்ஷணத்துக்காக உங்களுக்கு தர இருக்கின்றோம். இந்த ஸ்பெஷல் ரசமணியை வாங்க நினைக்கிறவங்க கீழ்கண்ட தொலைபேசி எண்கள்ல உங்க பேரை பதிவு செய்து கொள்ளுங்கள். மிக குறைந்த அளவே ரசமணியை தருகிறோம். இந்த ரசமணியில வரக்கூடிய அமௌண்ட்டு அன்று சிவனடியார்களுக்கு அன்னதானமும் வஸ்திரதானமும் தருவதற்காக பயன்படுத்த இருக்கின்றோம் என்பதையும் பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். அன்பளிப்பாக தரக்கூடிய ருத்ராட்சத்திற்கும் பேரு பதிவு செய்து கொள்ளுங்கள். ஸ்பெஷல் ரசமணி தேவைப்படுறவங்க உங்க பேரை பதிவு செய்து கொள்ளுங்கள். உங்கள் சார்பாக மகா சிவராத்திரி அன்று மாபெரும் அன்னதானமும் வஸ்திரதானமும் நமது sittan rathiri நிகழ்வில் செய்ய இருக்கின்றோம். வாருங்கள், வளமும் நலமும் ஐஸ்வர்யங்களும் பெற வேண்டும் என்றால் கூட்டாக இணைந்து தெய்வத்தை போற்றி வாழ்த்தி நன்றி கூறி சரணாகதி ஆவோம். சித்தனாய் ஒரு நாள் நீங்கள் வாழ மகா சிவராத்திரி யோக சிவராத்திரியாக திருவண்ணாமலையில் நமது AKSHYUM DIVINE CENTRE ஏற்பாடு செய்துள்ளது. வாருங்கள், வளம் பெற்று நலம் பெற. மேலும் விவரங்களுக்கு கீழ்கண்ட தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். ஓம் நம சிவாயா. தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.